இது கேரளா மாடல் விளக்கு. இந்த மாதிரி இது திருக்கிற மாதிரி இருக்காது, ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதும். இந்த மாதிரி இந்த விளக்கில் வந்து வெளிமை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? கீழே வந்து இந்த மாதிரி டிசைனே இல்லாமல் அப்படி வலு வலுவலுன்னு தான் இருக்கும். இந்த கேரளா விளக்கு அவ்வளோதான். இதை எப்படி தூக்கக்கூடாது, நம்ம எப்பயுமே விளக்கு தூக்கும்போது இப்படி தான் தூக்கணும். வெ விளக்கு சரியான வெயிட்டாக இருக்குது. இந்த விளக்கு எப்படியும் பத்து கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு வெயிட் அதிகமாக தான் இருக்குது. இது இந்த கல் வந்து இவ்வளோ உயரத்துக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்ன பொருள் பார்க்க போகிறோம்னா, இது பித்தளை விளக்கு, கேரளா மாடல் விளக்கு. இது அன்ன விளக்கு. இந்த மாதிரி அன்ன பறவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கு. எல்லாமே பாலிஷ் செய்யப்படாமல் வீட்டில் வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கோம். வீட்டில் விளக்கு பொறுத்ததுக்கு வேறு விளக்கு இருக்குது. இது வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்கோம் பித்தளை விளக்குங்கிறனால. பித்தளை பொருள் நம்ம என்றைக்குமே வச்சுருக்க வச்சுருக்கோம் நம்ம விலை மதிப்பு இல்லாதது தான். அந்த மாதிரி அந்த விளக்கு இதெல்லாம் வந்து நமக்கு எங்கேயும் போட மனசு வராது. இதை பாலிஷ் செஞ்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அன்ன விளக்கு இதில் வந்து நல்லா விளக்கி விளக்கு பொருத்தும் போது இதில் பூலாம் தொங்கவிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது பூ போட டிசைன். இதுவும் பித்தளை தட்டு தான். விளக்கு வைக்கும்போது கீழே வச்சு விளக்கு பொருத்த வச்சுக்கலாம். இப்படியும் பொருத்தலாம். இந்த தட்டு வெயிட் எப்படியும் ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இது மயில் போல் உள்ள விளக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பாலிஷ் போட்டு விளக்கி எடுத்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பொறுத்துறதுக்கு. இது ஃப்ளவர் ஜார் மாதிரி இருக்குது. இது ஒரு சின்ன விளக்கு. இந்த மாடல்லே ஒரு சின்ன விளக்கு. இதுவும் அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? விளிம்பில் வந்து இந்த ரெண்டு விளிம்பு மட்டும் தான் இருக்குது. அப்படியே வந்து ஒரு சுற்று சுற்றிட்டா போதும், அப்படியே பொருந்திடும். இது ஒரு சின்ன விளக்கு. இது பித்தளை விளக்கு தான்.
உள்ளுக்குள்ளே ஈயம் பூசப்பட்ட ஒரு பித்தளை அண்டா, குத்துப்பானைன்னு சொல்லும்போது குத்துச்சட்டின்னு சொல்லுவோம். அதிலே வந்து பித்தளை உள்ளுக்குள்ளே வந்து ஈயம் பூசியிருக்கு. அதனால் இதை சமையல் பண்ண சுடுதண்ணியில் வச்சுக்கலாம். இது பெரிய அண்டா, பித்தளை அண்டா. இதுவும் உள்ளே ஈயம் பூச பூசி தான் இருக்குது. நம்ம ஈயம் பூசின பித்தளை அண்டாலாம் சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சுடுதண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணாமலே வச்சுருக்க பாத்திரம் தான், என் வீட்டில் உள்ள பாத்திரம் தான் எல்லாமே. இதுலேயே பெரிய விளக்கு இந்த விளக்கு தான். இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்குல்ல. வீட்டில் விளக்கேற்றுனா ரொம்ப அழகாக இருக்கும். எண்ணெய் மட்டும் நிறையா ஊற்றுன்னு இருக்கும். இது குறைஞ்சது எப்படியும் இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்தளவுக்கு வெயிட்டாக தான் இருக்குது. இது உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஹோல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள இது வந்து இந்த பக்கம் வெளிப்பக்கம் லாக் ஆகிருக்கு. இந்த கூம்பு தான். அதுக்கப்புறம் இது உள்ளுக்குள்ளே பெரிய ஹோல் தான். அடி வரைக்கும் தெரியுது பார்த்தீங்களா? அடியில் ஃபுல்லாக ஓட்டை தான். இந்த பக்கம் அந்த பக்கம் தெரியுதா இந்த விளக்குக்குள்ளே? இந்த தண்டு பகுதி மட்டும் நல்லா தடிமனாக இருக்குது. அதான் சரியான வெயிட்டு. இந்த பாகமும் நல்ல வெயிட்டான பாகம் தான். இதுலேயும் வந்து ரெண்டு விளிம்பு தான் இருக்குது. இதுதான் வந்து என் வீட்டில் உள்ள விளக்குகள். இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். விளக்கு பொறுத்தவரைக்கும் மட்டும் ஒரு அன்னம் விளக்கு தான் வச்சுருக்கேன். பெரிய விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் இன்னொரு பொருள் குட்டி குடம், பித்தளை குடம். இது நார்மலாக எல்லா வீட்லேயும் இருக்கும். ரொம்ப வெயிட் கிடையாது. இது கொஞ்சம் சின்ன விளக்கு. இது கொஞ்சம் சின்ன விளக்கு, இருக்கிறதே சின்ன விளக்கு. அதுக்கப்புறம் உள்ள சைஸ் தான் இந்த விளக்கு. அதுக்கப்புறம் உள்ள பிக் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் தான் இந்த விளக்கு.
தமிழ்நாட்டில் நம்ம இந்த மாதிரி விளக்கு வந்து மோஸ்ட்லி நிறைய வீட்டில் பார்த்துருக்க மாட்டோம். இங்கே கேரளா எல்லா வீட்லையும் இந்த மாதிரி விளக்கு தான் பொருத்துவாங்க. நிறைய மலையாளிஸ் வீட்டில் இந்த மாதிரி தான் பொருத்துறாங்க. நானும் இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது வந்து அன்ன விளக்கு யூஸ் பண்ணுறேன். இதையும் வந்து விளக்கி பொருத்தலாம். ஆனால் எண்ணெய் பார்த்தீங்களா, இதில் ஊற்றுறக்கே வந்து எப்படி வந்து இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றணும், அந்த அளவுக்கு பெரிய விளக்காக இருக்குது. ஆனால் பொறுத்து அழகாக இருக்கும்ல. ரெண்டு கைப்பிடி உள்ள அண்டா. இது குறைஞ்சது முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும். இது வீட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது பொருள் புடச்சிக்கலாம். இது செம்பு அண்டா, காப்பர். சும்மா தூசியாக இருந்ததுனால ஒட்டையெல்லாம் அடிச்சுட்டு சும்மா வெளியே கழுவி சும்மா கழுவி வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து ஏதாவது அடுப்பில் வெந்நீர் வச்சு யூஸ் பண்ணுறப்ப அந்த பக்கம்லாம் கருப்பாக இருக்குது. இந்த விளக்குன்னா நமக்கு வந்து ரொம்ப பலன் வேணும். ரொம்ப பலமாக தான் அந்த மாதிரிலாம் விளக்க முடியும். நான் அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் கிடையாது. அதனால் சும்மா தான் கழுவி வச்சுருக்கேன். உள்ளே இந்த இந்த பாசம் பிடிச்சதெல்லாம் பாசிலாம் போகலை. இது நல்லா வெயிட்டு, குறைஞ்சது இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோ இருக்கும் இந்த அண்டா மட்டுமே. சுத்தமான செம்பு, அந்த காலத்து செம்பு. கைப்பெல்லாம் உடஞ்சி போச்சுன்னா எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் செம்பு பாத்திரம்லாம் இருக்க தான் செய்யும். இதோட அதிகமாகலாம் வச்சுருக்கவங்க நிறையா வச்சுருப்பாங்க. இங்கே பழைய அந்த அந்த காலத்தில் உள்ள நம்ம பண்டைய காலம் வந்து முன்னோர்கள் வச்சுருந்ததெல்லாம் பத்திரமா வைக்கணும்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து விலைக்கு போட்டுறக்கூடாது. என்றைக்கும் வந்து நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணதை வந்து ஞாபகமாக வச்சுக்கணும். வீட்டில் வந்து கருப்பிடிச்சி போயிருக்கு அசிங்கமாக தூக்கி போட்டுறக்கூடாது. இதெல்லாம் வந்து விலை மதிப்பு இல்லாதது. நம்ம வந்து நம்ம வந்து இப்போ பாட்டி தாத்தாலாம் என்னென்ன யூஸ் பண்ணாங்க பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அதுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். அப்பப்போ எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு தோணும் நமக்கு. நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து கடையில் போட்டுறக்கூடாது, வீட்டில் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா அந்த அண்டாலாம் அவங்களாம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க தெரியுமா? நெல்லை வைக்க யூஸ் பண்ணிப்பாங்க, தண்ணி பிடிச்சிக்க யூஸ் பண்ணிப்பாங்க, அரிசி பொடிச்சிருப்பாங்க. என்னோடய சேனல் Raji Adhii சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மேலும் இது கொண்டு வீடியோக்களை அப்டேட் பண்ணிட்டு பாருங்கள்.